இந்த விசேஷத்தை நடத்துகிறோம். இவங்க தான் எல்லாருமே.
ஒரு ரூபாய் போடுகிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு எங்க கிளம்பிட்டோம்னா அம்மா வீட்டுக்கு தான். என்ன ஃபங்க்ஷன் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அன்னைக்கு அஞ்சாம் மாசம் வளைகாப்பா தான் பூ முடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னைக்கு நாத்தனார் நான் தான் இன்னைக்கு செய்யணும். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், என் மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமையல் வேலை தான் வந்து நடந்துட்டுருக்கு. வரதுக்கு நாங்கள் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சொல்லிட்டு எங்கள் குழந்தையார் வந்து என்னை திட்டுறாங்க. இவங்க தான்
என்ன திட்டுறாங்க?
ஏன் லேட்டாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ஆமாம்.
கேள்வி கேட்கறதுனாலயா? விவசாய பத்தி எங்களுக்கு எல்லாமே தெரியும். நாங்க பிறந்ததுல இருந்து விவசாயத்துல இருந்தா வந்துக்கிறோம்.
நார்மலாக சோறு ஆகிட்டா?
நான் வந்து எல்லா வேலையும் நான் தான் செஞ்சு சாப்பாடு வச்சேன்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொன்னீங்கன்னா அடிப்பாங்க, கண்டிப்பாக அடிப்பாங்க.
இப்பதான் மொதல் மாறல.
ஆ அடிப்பாங்க. ரேசு குளிச்சிங்களா? குளிச்சுட்டியா? சாப்பிடுங்க. என்ன சாப்பிட? இட்லியா? தேங்காய் சட்னி. தேங்காய் தாங்குது, சட்னியை காணா. ரீத்தி அதை பாத்ரூம் போயிரு.
இங்க காட்டாத. நாங்களே காலில இருந்து கருப்பு இருக்கிறோம்.
உன் படத்தை நான் உலகம் ஃபுல்லாக காட்டுறேன், நீ என்னையா காட்ட வேணாண்டியா?
காலில இருந்து கருப்பு இருக்கிறேன் நாங்களே யாரு?
அண்ணா மாமியார் பொங்கலுக்கு எல்லாம் கிளீனிங் ஒர்க்லாம் பயங்கரமாக அழகிற போல. அதான் மாமியார் வீடியோக்குள்ள கூப்பிட்டா ரொம்ப வாக்கப்படுறேன். மா மாஸ்டர் கரெக்டாக வந்து செய்யலாம்.
சூப்பரா இல்லைன்னா சாம்பார் சோறு வீட்டுல பிரியாணி போட்டுரு.
ஆ சரி, விமலாவுக்கு எதனா வேலை கொடுங்க.
சாப்பிட போறேன்.
ஆஹா, நீ என்னதான் பண்ண? எது எதெல்லாம் டேஸ்ட் ஆகுதா டேஸ்ட் இல்லைன்னு உக்காந்துட்டு டெஸ்ட் பண்ணு.
இப்ப சாப்பிட போறேன்.
ஆ பொண்டாட்டியே எல்லா வேலையும் செய்ய விடுறீங்க, சோறாக விடுறீங்க, வெங்காயம் கட் பண்ண விடுறீங்க, எல்லா வேலையும்.
தண்ணி வந்து ட்ரெஸ் பார்த்தாலே சொல்லுவாங்க.
ஆ எவ்வளோ எவ்வளோ வேலை, ஒரு ஒரு வேலையா. சரி, என்னதான் பண்ணிக்கிறீங்க நீங்க?
ஏய் நீட்டா அறிவா இந்த மாதிரி அது மாதிரி இரு, அதே செய்யட்டும். அது சொல்லு, நான் இப்படிதான் இருந்தேன்.
ம்
நாங்க அடிக்கிற பல பச பச பச.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்து எங்கள் மாமியார் வீட்டு கழனி. என்னென்னா ஃபங்க்ஷனுக்கு வந்து இலை இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ இலை இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஸோ அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து கொல்லமோடு, நிறைய பனைமரம் எல்லாமே இருக்கும். இந்த இடம் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. வாங்க காட்டலாம். இப்போ வந்து பயிர் வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குது. ஸோ இன்னும் ஒரு பத்து இருபது நாள் வந்து அறுவடை பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன்.
பெருப்பா எங்கே போனாரா? கண்ணு பார்க்குறேன், என்ன அப்படி பார்க்குறாரு? என்ன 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 என்ன? சரி சரி சரி, பார்க்குறாரு, மிரண்டு பார்க்குறாரு. அது க்ளோஸ் அப் எடு கொஞ்சம் அடி. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து எங்கள் மாமியார் வீட்டு கழனி. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிபிடி நட்டுருக்காங்க. இன்னும் அறுவடைக்கு இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். ஆனால் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா பயிர் ஒன்றும் சிறப்பாக இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. பார்ப்போம் என்ன வருதுன்னு. ம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பனைமரம் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பனைமரம் இருக்குது ஃபுல்லாகவே கழனியை சுற்றி. இங்கே வந்து கொட்டா இருக்குது, மாடு எல்லாமே இங்கே தான் கட்டிக்குவாங்க. அப்படியே தலை வாழையிலே பார்த்து பார்த்து கட் பண்ணு.
அது மட்டும் தானா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கிணறு. கிணறு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே புதர் மண்டி கிடக்குது. தட்டு போதுமா? என்ன வேணுமா?
அழகா கோலம் போட்டம்மா. அது அவங்க பொண்டாட்டி கேட்டா எனக்கு கோலமே போட வராது. பார்த்தா யூடியூப்ல கோலம் போடுறாங்க கோலம் போடுறாரு. அதை எடுத்து எடுத்து போட்டு வர்றாரு இவரு.
என்னதான் வீடு எடுக்காத.
அப்படியே ஒரு மாதிரி கட்டக்கூடாது.
போடல, சின்ன சின்னதான் கட்டு.
இந்த பக்கம்
இப்பதான் எடுத்து வச்சுக்கிறேன்.
வடை சொல்லு.
அது என்னவோ சொரப்பி பலகாரம் சொல்லுவாங்க. அது
தரேன்.
உட்கார முடியுமா?
அது நான் நமக்கு தெரியாது.
அஞ்சு பேரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குழந்தையாரு மச்சின்ச்சி எல்லாருமே சேர்ந்து இந்த விசேஷத்தை நடத்துகிறோம். இவங்க தான் எல்லாருமே.
குட்.
எங்க அவங்கள கூப்பிட?
அவங்க எல்லாரும் கூப்பிட போய்க்கிறாங்க.
அவங்க தான் வைக்கணும். ஃபர்ஸ்ட்ல வை,
இது அத்தி அத்தையை வை சொல்லி வை.
கும்பிட்டு வை. அப்படிலாம் வா,
நீ வை. இல்ல அவங்க குழந்தை யாரும் கூப்பிட போய்க்கிறாங்க.
இப்படி வைக்கவா? கீழே வச்சு
கீழே வச்சிடணும். ஏம்பா மணி பன்னெண்டு மாவு முடிய போகுது.
உட்காரு உட்காரு.
அவங்க வந்து பெரிய வைக்க
காமாட்சி மாதா குங்குமம் வைக்க மாட்டீங்களா? காமாட்சி
மாமா கிட்ட சொல்லல.
இப்படி உட்கார்.
அதுல எண்ணெய் ஊத்துங்க. பெரிய
என்னையே காணோம், எங்க தெரியல. நான் எந்த எங்க
அரிசிமாவா தெரியல, இது மிக்சி ஜாரிலே இருந்தது பாரு. இல்ல நான் இப்ப அரைச்சு வச்சுக்கிறேன், மிக்சி ஜாரோட இருக்குது பாரு, வலிக்காம வச்சுக்கோ.
இதுக்கு நீ என்ன சைனா அட்டாந்துக்கிற பக்கத்துல உட்கார வைக்கிறதுக்கா? இது இது கச்சிப்பு இது
ஆ இதோ வரேன் வரேன் வரேன்,
அப்படியே இருக்குதா?
இதோ கொடுத்துட்டு வரேன்.
ஒண்ணும் ஆகாது, இது ஒட்டாது.
விளக்கு
உள்ள இருக்குது,
இன்னும் தட்டு தாங்க கொடுங்களா?
சொன்னாங்க வைக்கிற மாதிரி.
உள்ளார வந்து சாப்பாடு வச்சு வந்து
நீ எப்படி இருக்கிற?
ஆமா,
அதுலயே எல்லாத்தையும்
இந்த ஆயாத்துல கூப்பிட
பாத்து நீ வா. இல்ல
சுத்துறது பெருசு இல்லை, ஆளுக்கு ஐநூறுரூவா தட்டில் போட்டுருந்தேன் எனக்கு. ஆ ஆளை சுத்துறவங்க தான் போடணும்.
உனக்கு தான். ஒரு ரூபாய் போட்டுக்கிறேன்.
ஆளை சுத்துறவங்க தான் போடணும்.
லாஸ்டா எங்க
இருக்கிற வரல போட்டு விடுங்க. முதல் விநாயகர் எடுத்துட்டு நல்ல வாழ்க்கை எடுத்துன்னு போவாங்க. உள்ள வச்சு சோத்துக்கால வச்சு வாங்க.
ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று இங்கே வச்சேன். வெளில பொண்ணு இந்த வீடியோ கால் பேசல ராணி.
பாத்து போறாங்க. மாடு தண்ணி குடிக்கிறாங்க.
பொறுமா பொறுமா.
நந்தினி போ. நந்தினி சாப்பாடு போட்டு. சாப்பாடு போட்டு.
கோயந்தாயிரம் மச்சின்ச்செல்லாம் நல்லா சாப்பிடுங்க. மாமியாரை நல்லா வெயிட்டாக கவனி. சாப்பிட்டு நீயும்.
இதான்ப்பா பால் கொழுக்கட்டை.
ஆ, பால் கவிட்டில் பாயாசம் இது. இதான் பால் கொழுக்கட்டியா? ஆ, ஓகே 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 ஓகே. என்னம்ல போலாமா? Okay, bye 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 friends. எல்லாம் வந்து விசேஷம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. அவள் தான் வீட்டுக்கு கிளம்புறோம். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும் பாய். எல்லாம் பாய் சொல்லுங்க. என்ன அப்படியே முன்னுக்கிறீங்க? பாய் இவ்வளோ பாய் சொல்லு எல்லாருக்கும்.
Bye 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 bye.